சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான aavani மாத பலன் தானங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான். வேற யாருக்குமே அந்த பிராப்தம் கிடையாது. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சூரிய பகவான் ராசிநாதனாக வராரு. வருஷத்தில் 365 நாள் 12 மாதம் இருக்குன்னாலும் 31 நாட்கள் மட்டுமே, ஒரு மாதம் மட்டுமே சூரிய பகவான் ஆட்சி நிலையில் வரக்கூடிய மாதம். சிம்ம ராசியாதிபதி சூரியன் ஆட்சி நிலையில் வரக்கூடிய ஒரே ஒரு மாதம் இந்த aavani மாதம், 31 நாள். சிம்ம ராசியில பிறந்தவங்க பொதுவாக மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் வாழ்க்கைக்கும் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் காரணமாக இருந்துட மாட்டாங்க. உசுரே போனாலும் ஒருத்தரை கெடுக்கணும், அழிக்கணும், ஏமாத்தணுன்ற எண்ணம், புத்தி, சிந்தனை சுட்டு போட்டாலும் வராது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழல் சிம்மராசியால் நான் கெட்டு போயிட்டேனுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம். ஏன்னா 5 விரலும் ஒரு மாதிரி இல்லை இல்லையா? பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவங்க இப்படி இருந்து தான் பழக்கமே தவிர இப்படி இருந்து பழக்கம் கிடையாது. ஏதோ ஒரு போராத காலம், ஒரு 2 வருட காலமாக பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம், இருக்கிற நகை நட்டு அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல், கொடுத்தது போய் வாங்கக்கூடிய அளவுக்கு, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாதகம் பார்க்குறவங்க கூட கிடையாது அடிக்கடிக்கு. இப்போ எந்த மாத பலனும் விடுறதில்லை. ஏதாவது ஒரு நேரம் நமக்கு வந்துடாதா, நம்ம மேலுக்கு வந்துட மாட்டோமா அப்படின்ற ஆதங்கத்தில் தான் சிம்மராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு உண்டான மாதம் தானுங்க இந்த மாதம். 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் மகம் நட்சத்திரம், சுக்கிர பகவான் அவதரித்த நட்சத்திரத்தில் பயணிக்க போறார். சூரியன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேதுவுடன் சேர்ந்து பயணிக்கிறார் அப்படின்னா அந்த கேதுவுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்க்கும் பொழுது, எந்த தெய்வம் பார்க்கும்போது சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு 10 கூடிய கிரகம், 11வது பாவகத்தில் இருக்கிறாரு. சிம்மராசியில் பிறந்தவங்க எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, aavani மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 13 தேதிக்குள்ளார ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா செத்து போயிடலாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், இப்படியெல்லாம் மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்தால் தயவுசெய்து தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, என்னடா இவர் ஓப்பனாக சொல்கிறாருன்ட்டு. அதாவது ஒரு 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 விஷயம் நல்லது நம்ம தெரிஞ்சுக்க கூட வேண்டாம், ஒரு கெட்ட விஷயமா இருக்குதுன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கிடணும், அல்லது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு போகும் வழி தெரியணும் இல்லையா?
சிம்மராசியில் பிறந்தவங்க, அதுவும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தான் இந்த ஒரு பரிவர்த்தனை, இந்த ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க. 1ஆம் தேதியிலிருந்து 13 தேதிக்குள்ளார பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது திருமணத்தில் இருக்கக்கூடிய திருமணம் ஆகாமல் இருந்தாலும் சரி, அல்லது திருமணமாகி பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னாலும் சரி, இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. நிச்சயமாக பிரமாதமான ஒரு நேரம் இந்த நேரம். ஸ்ரீரங்கத்தை விட ஒரு அற்புதமான திருத்தலம் இருக்குது. ஆனால் எத்தனை பேருக்கு அது தெரியும்னு எனக்கு தெரியாது. அதனால தான் உங்களுக்கு ஸ்ரீரங்கம் சொல்கிறேனுங்க. திருவண்ணாமலையிலிருந்து திருக்கோயிலூர் போகிற பாதை, திருவண்ணாமலையிலிருந்து திருக்கோயிலூர் போகிற பாதைனா மணலூர்பேட்டை போகிற வழியில் மணலூர்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்கும். கூகுளில் போட்டு பாருங்கள் மணலூர்பேட்டைன்ட்டு. மணலூர்பேட்டையிலிருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டரில் ஆதி திருவரங்கம் திருத்தலம் இருக்கும். சீத்தாமூர் அப்படின்ற ஊர்ல இருந்து உள்ளுக்கு போகணும். ஆதி திருவரங்கம் குடுப்பனை இருந்தால் தான் அந்த கோவிலுக்கு போக முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 1ஆம் தேதியிலிருந்து 13 தேதிக்குள்ளார ஆதி திருவரங்கம் போயிட்டு வாங்க. பிரமாதமான நேரம் இது உங்களுக்கு. அது போக சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 1ஆம் தேதியிலிருந்து 13 தேதிக்குள்ளார உத்தியோகத்தில் இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் சரியாகும், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். இது ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி 13ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம், பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் சூரியன் வராரு. 13 நாள், 4 பாதம்னா 13 நாள், 13ன்றது 13 நாள் வரும், 13 நாள் வரும். 1ஆம் தேதியிலிருந்து 13 நாள் அப்படின்னா 14ஆம் தேதிக்கு கிட்டத்தட்ட நமக்கு சூரியன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தில் வராரு. அப்போ பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். புத்திர பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு தொழில் விருத்தி இல்லாமல் இருக்குது, வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதம் இல்லாமல் இருக்கிறேன், பலவிதமான மன அழுத்தம் இருக்குது, ஏண்டா இருக்கும், எதுக்குடா இருக்கும், பலவிதமான மன அழுத்தம் இருக்குதுன்னா சரியா 13 தேதிக்கு மேலே பூரம் நட்சத்திரத்தில் சூரியன் வரும் பொழுது 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை அந்த தேதிக்குள்ளார மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வர்றது உங்களுக்கு 1000 மடங்கு நல்லது. எல்லா விதமான வளர்ச்சிகளும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாட்கள் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை, 26ஆம் தேதிக்கு மேலே ஐயப்பன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய, ஐயப்பன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்தரம் நட்சத்திரத்தில் சூரியன் வரார். அப்போ aavani மாதம் முடிகிற தருணம். அப்போ கிட்டத்தட்ட நமக்கு புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த தமிழ் மாதத்தில் மட்டும் 5 நாள் ஐயப்பனுடைய சன்னிதானம் நட திறப்பாங்க. எதை பற்றியும் யோசனை பண்ணாமல் ஒரு 5 நாள் விரதம் இருந்து ஐயப்பனை வழிபட்டுட்டு வாங்க. சார், நீங்கள் சொல்கிறது வந்து இந்த நேரத்தில் இந்த கிரகம் ஒரு நட்சத்திரத்துக்கு வரும்போது இதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறீங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறீங்க. இது பெண்களாக இருந்தால் என்ன சார் செய்கிறது? எல்லாருக்கும் அப்படி சொல்லிட முடியுமா? பெண்களாக இருந்தால் அந்த 5 நாளில் aavani மாதம் 27, 28, 29, 30, 31 அந்த 5 நாள் ஐயப்பனுக்கு விரதம் இருங்க, நான்வெஜ் சாப்பிடாம இருங்க, ஐயப்பனுடைய பாடல்கள் கேளுங்க, அவருடைய புத்தகம் படிங்க. இந்த மாதிரி செயலெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் வரும். மனுஷனுக்கு எதிர்பார்ப்பு என்னங்க? 1000 பிரச்சனை இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தானே நம்ம மனசுக்குள்ள அதிகமாக பாதிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ சிம்மராசியில் பிறந்தவங்க 12 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 12 கோடி பேரும் 12 கோடி எதிர்பார்ப்பு இருக்கும். எல்லா எதிர்பார்ப்பும் ஒருத்தருக்கு இருக்காது பாருங்க. உங்களுக்கான ஒரு சூழல் இந்த நேரத்தில் நிச்சயமாக சரியாகும். செய்து பாருங்க. இது ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிற விஷயம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாம் பிரமாதமாக இருக்குது, அதனால் இதை நீங்கள் செய்து பாருங்க, நிச்சயமாக பிரமாதமாக இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுபோக சிம்மராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் வேணும்னா இந்த மாதிரி ஒரு சாதகத்தை எழுதிக்கோங்க. இது நம்மளுடைய ஜோதிட ஆலயத்தில் ஸ்பெஷலாக நான் செய்து கொடுத்துட்ருக்கிற ஒரு விஷயம். ஒரு மனிதனுடைய முழுமையான ஆயுள் கால பலன் இந்த சாதக நோட்டில் எழுதி கொடுக்குற, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.